இந்த காலை வேளையில பேசும்படி பரிசுத்த ஆவியானவர் இந்த வார்த்தைகளை கொண்டு அதிகமாக இடைப்பட்டார். நான் விசுவாசிக்கிறேன், நம்புகிறேன். ஒவ்வொருவரோடு கூட கர்த்தர் பேசுவாராக. இதே சம்பவம் நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 12 முதல் 15 வரை உள்ள வசனங்களிலும் எழுதப்பட்டிருக்கிறது. மீண்டும் மீண்டும் இந்த சம்பவங்கள் எழுதப்பட்டிருக்கிறதை நம்மால் பார்க்க முடியும். அப்படி என்றால் இதை வாசித்து விட்டு கடந்து போகக்கூடாது என்பதற்காக ஆவியானவர் இதே வார்த்தையை, இந்த பகுதியை 2 முறை எழுதி வைத்திருக்கிறார். ஒவ்வொருவரும் நல்ல கவனிங்க. இந்த காலேபுடைய மகள் அக்சாள். ஆமென். நமக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார், பரலோக தகப்பன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜெபிக்க சொல்லிக் கொடுக்கும் போதே, ஆமென், பழைய ஏற்பாட்டில் எல்லாரும் எப்படி சொல்லி ஜெபித்தார்கள்? ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் என்று. ஆண்டவரிடத்துல சீஷர்கள் கேட்கிறார்கள், எங்களுக்கு ஜெபிக்க சொல்லிக் கொடுங்கன்னு கேட்கும்போது ஆண்டவர் நீ அப்பான்னு கூப்பிட்டுரு அப்படின்ட்டார். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே. இந்த உறவை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிருபையாய் நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறார். அவர் சொந்தமானதிலே வந்தார், சொந்தமானவர்களும் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாகி அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவருக்கு பிள்ளைகளாகும்படி அதிகாரம் தந்திருக்கிறார். நான் பிள்ளை என்று அவர் அந்த அதிகாரத்தை தந்திருக்கிறார். எனக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார். இந்த கண்ணோட்டத்தோடு இந்த செய்தியை கேட்கும்படி ஒவ்வொருவருக்கும் இயேசுவின் நாமத்திலே அன்பாய் கேட்டுக்கொள்ளுகிறேன். ஆமென். இங்க நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், கீரியாத் சேப்போரை பிடிக்கிறவனுக்கு யார் அதை ஃபைட் பண்ணி பிடிக்கிறாங்களோ, யுத்தம் பண்ணி பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு என் மகள் அக்சாளை நான் விவாகம் பண்ணி கொடுப்பேங்கிறார். ஒரு காரியம் இங்க தெளிவாய் தெரிகிறது. அக்சாளுடைய ஃபியூச்சரை யார் தீர்மானிக்கிறாங்கன்றா அப்பா தான் தீர்மானிக்கிறார், அக்சாள் அல்ல. அவளுக்கு 18 வயசாச்சு, மேஜர் ஆயிட்டா, இனி அவ லைஃப் அவ தான் தீர்மானிக்கணும். இல்ல, அக்சாளுடைய ஃபியூச்சரை தீர்மானிக்கிறது அப்பா. எல்லாருடைய ஃபியூச்சரையும் தீர்மானிக்கிறது அப்பா தான். ஆனா அப்பாவால எல்லாருடைய ஃபியூச்சரையும் தீர்மானிக்க முடியுமா என்கிறது அடுத்த கேள்வி. ஏனென்றால் ஒரு தகப்பனுக்கு 2 பிள்ளைங்க இருந்தாங்க. இளையவன் சொத்தை பிரிச்சு கேட்கிறான். ஏனென்றால் அவன் இஷ்டப்படி வாழ்வதற்காக. எனக்கு தெரியும் எப்படி வாழணும். நம்முடைய விருப்பங்கள், நம்முடைய ஆசைகள் அநேகம் இருக்கிறது, இருக்கலாம். ஆனால் ஒன்றை மறந்து விடக்கூடாது. ஏதேன் தோட்டத்திலே பிசாசானவன் சர்ப்பத்தின் வாயிலாய் நுழைந்து நமக்கு தெரியும் விலக்கின கனியை புசித்தார்கள் என்று. ஆனால் அந்த இடத்துல அவனுடைய தந்திரங்களில் ஒன்று என்ன தெரியுமா? உனக்கு மேலே ஒருவர் இருக்கிறார், உனக்கு ஒரு தேவன் உண்டு, உன்னை வழிநடத்த ஒருவர் உண்டு என்ற நிலையிலிருந்து இவர்களை வெளியே கொண்டு வர வேண்டும். அவன் என்ன சொல்லுகிறான்? இதை நீ புசிச்சேன்னா நீ தேவனை போல மாறிடுவேங்கிறான். இதை இன்னும் புரியும்படியே சொல்லணும்னா, உனக்கு நீயே தேவன், உனக்கு நீயே தேவன், உனக்கு எதுக்கு இன்னொருத்தர்? உன் லைஃபை தீர்மானிக்கிறதுக்கு எதற்கு இன்னொருவர்? நீயே தீர்மானிக்கலாம். இதை மட்டும் நீ சாப்பிட்டேன்னா உன்னுடைய கண்கள் திறக்கப்படும், நீ அவரை மாதிரி ஆயிருவ. நீ அவரை மாதிரி ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவர் என்ன செய்திருக்கிறார்னு இதை விலக்கி வைத்திருக்கிறார். இன்னைக்கு பிசாசானவனுடைய தந்திரங்களிலே மிகப்பெரிய, இன்னும் சொல்லணும்னா இது எதை காண்பிக்கிறதுன்னா, தேவன் இல்லை என்று சொல்லுகிற நிலைக்கு என்னை கொண்டு போய் விடுகிறது. எப்போ தெரியுமா? நானே என் வாழ்க்கையை தீர்மானிக்கும் போது. ஆமென். என்னை வழி நடத்தவோ, என்னை விசாரிக்கவோ, என்னை பராமரிக்கவோ, என்னை பாதுகாக்கவோ, என்னை சிக்ஷிக்கவோ ஒருவர் இல்லை என்ற நிலை வரும்போது எனக்கு ஒரு தீர்மானத்தை எடுக்கலாம், என் இஷ்டப்படி நான் செய்யலாம். தேவனற்றவர்களா இருந்தோம், நம்பிக்கை இல்லாதவர்களா இருந்தோம், வாக்குத்தத்தத்துக்கு அந்நியரா இருந்தோம், காணியாட்சிக்கு புறம்பானவர்களா இருந்தோம். அப்படிப்பட்ட என்னையும் உங்களையும் தான் தேவன் தம்முடைய விலையேறப்பட்ட இரத்தத்தினாலே தூரமாயிருந்த நம்மை சமீபமாய் சேர்த்திருக்கிறார். இப்பொழுது இரத்தத்தால் மீட்கப்பட்ட கூட்டத்துக்குள்ள யூதன் என்றோ கிரேக்கன் என்றோ அடிமை என்றோ சுயாதீனன் என்றோ ஆணென்றோ பெண்ணென்றோ வித்தியாசம் கிடையாது. அப்பா பிதாவே என்று அழைக்கும் புத்திர சுவீகாரத்தை தந்திருக்கிறார். உலகம் நம்மை சுற்றி நின்று பல காரியங்கள் சொன்னாலும் ஆவியானவர் நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார், நீ பிள்ளைதான் என்று. அவருடைய சாட்சி மெய்யாயிருக்கிறது. அவர் பரலோகத்தில் சாட்சியிடுகிறவர்களில் ஒருவர். அவர் நம்முடைய ஆவியுடனே இணைந்து சொல்லுகிறார், நீ பிள்ளை. எனக்கு ஒரு அப்பா இருக்கிறார். அக்சாளுக்கு ஒரு தகப்பன் காலேப் இருந்தது போல எனக்கு ஒரு அப்பா இருக்கிறார். இந்த அக்சாளுடைய ஃபியூச்சரை தீர்மானிக்கிற அதிகாரம், உரிமை அக்சாள் அப்பா கிட்டே கொடுத்துட்டா. ஆமே. எல்லாருடைய வாழ்க்கையையும் பெற்றோரால தீர்மானிக்க முடியுமா? தீர்மானித்ததை நடப்பிக்க முடியுமான்னு கேட்டா கிடையாது, முடியாது. அதுக்கு பிள்ளைங்க இடம் கொடுக்கணும். நான் இடம் கொடுக்காமல் ஒரு லெவல் வரைக்கும் என் வாழ்க்கையில செய்ய வேண்டியதை செய்வாங்க. சின்ன பிள்ளைங்கள ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொன்னா அடிச்சு இழுத்துட்டு போவாங்க. அதெல்லாம் ஒரு லெவல் வரைக்கும் தான். அதுக்கு மேல வளர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு லிமிட்டுக்கு மேல அவங்களுக்கு பேசவும் முடியாது, அவங்களுக்கு சொல்லவும் முடியாது. ஏனென்றால் நான் எதை காண்பிக்கிறேன், நான் வளர்ந்து விட்டேன் என்பதை காண்பிக்கிறேன். என்னை கேட்கிற அன்பு தம்பி தங்கச்சி, வாழ்க்கை என்பது ஒன்னே ஒண்ணுதான். எங்க போனாலும் சொல்லுகிற வார்த்தை உண்டு. நான் யூஸ் பண்ற மைக் இது வாங்கும் போதே 2 years warranty கொடுப்பாங்க. இந்த ஸ்பீக்கருக்கு வாரண்டி கொடுப்பாங்க, கீபோர்டுக்கு கொடுப்பாங்க. இந்த 2 இயர்ஸ்ல இது ரிப்பேர் ஆயிட்டுன்னா அவங்களே ஃப்ரீயா சரி பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த உயிரற்ற நாம் பார்க்கிற அத்தனை பொருட்களுக்கும் வாரண்டி உண்டு, கேரண்டி உண்டு. ஆனா நமக்கு கிடையாது. மனுஷனுடைய வாழ்க்கை என்பது காலையிலே பூத்து மாலையிலே மறைகிற புல்லுக்கு ஒப்பாய் இருக்கிறது. மனுஷனுடைய மகிமை என்பது அதன் பூவுக்கு ஒப்பாய் இருக்கிறது. இது எல்லாமே வாடி போகக்கூடியது. நாம் மண் என்று அவர் நினைவு கொண்டிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கை என்பது தீபம், ஃபூனு ஊதுன அணைந்து போய்விடும். ஒரு நாள் பிறப்பது கூட நமக்கு தெரியாது. காலைதோறும் அவருடைய கிருபை புதிதாக இருக்கிறது. இன்று வேண்டிய கிருபைகளை அவர் தர மறந்திருப்பார் என்றால் இந்த நாளை நாம் கண்டிருக்க மாட்டோம். நேற்றை கண்ட அநேகர் இன்னைக்கு இல்லை. நாம் நிர்மூலமாகாதிருப்பது கர்த்தருடைய கிருபை. எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் உண்டு, பிறக்க ஒரு காலம் உண்டு, இறக்க ஒரு காலம் உண்டு. இந்த காலங்கள் நடுவே ஒரு ஓட்டத்தை கர்த்தர் நியமித்திருக்கிறார். அதுதான் நமக்கான வாழ்க்கை, நமக்கான ஆயுள். யார் யாருக்கு எப்படி என்றது அவர்கிட்ட தான் இருக்கு. இந்த வாழ்க்கையை வெற்றியாய் முடிக்கணும். நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், நான் ஞானஸ்நானம் எடுத்துட்டேன், நான் அபிஷேகம் பெற்று விட்டேன் என்பதோடு நிறுத்திவிடக்கூடாது. பவுல் சொல்லுகிறார், நான் நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன். முடிக்கணும். முடித்தால் மட்டுமே நீதியின் கிரீடத்தினால சுதந்திரிக்க முடியும். ஆமென். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நாம் அவரை அப்பா என்று அழைப்பதற்கு முன்னமே அவர் நம்மை பிள்ளையாக்கி இருக்கிறார். நம்ம பிறந்ததுமே அப்பான்னா கூடுவோம் இல்ல, நம்ம பிறந்ததும் நம்மை கையில எடுத்து அப்பா கையில கொடுப்பாங்க, நமது அப்பா அல்லது அம்மா கையில கொடுப்பாங்க. அதை வாங்கி என் பிள்ளைன்னு சொல்லுவாங்க. நான் அவரை அப்பா என்று கூப்பிட்டு பழகுவதற்கு முன்னமே அவர் என்னை பிள்ளையாய் பார்த்து விட்டார், பிள்ளை என்று அழைத்து விட்டார், பெயர் சொல்லி அழைத்து விட்டார். பிரசங்கியில சொல்லப்பட்டிருக்கிறது, இருக்கிறவன் எவனும் தோன்றும் முன்னமே பெயரிடப்பட்டிருக்கிறானா. இன்னைக்கு உங்களுக்கு என்ன பெயர் இருக்கிறதோ அந்த பெயர், அந்த நேம் உங்க அப்பா வச்சதா இருக்கலாம் அல்லது உங்க அம்மா வச்சதா இருக்கலாம். ஆனா நான் இயேசு நாமத்துல சொல்றேன், நீங்க பிறக்கிறதுக்கு முன்னாடியே பரலோகம் அந்த பெயர் எழுதி வைத்திருக்கிறது. அவருடைய புஸ்தகத்துல நமக்கான ஒரு பேஜ் இருக்கிறது. அந்த பேஜ்ல நம்மை நம்பர் போட்டு அழைக்கவில்லை, நம்மை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். ஆமென். அக்சாளுடைய வாழ்க்கை என்னவா இருக்க வேண்டும், எப்படிப்பட்டதா இருக்க வேண்டும் என்று தகப்பன் தீர்மானிக்கும் போது, காலை தீர்மானிக்கும் போது அக்சாள் போய் அப்பா கிட்ட ஃபைட் பண்ணல. என்னப்பா என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாமே அப்பா, கேட்டாளா? இல்ல. ஆண்டவர் எனக்கு இது பிடிக்கலப்பா, கேட்டாளா? இல்ல. எதுவுமே கேட்கல, எதுவுமே சொல்லல. ஏன்னா அவளுக்கு தெரியும், என் அப்பா எனக்கு என்ன செஞ்சாலும் அதுல நன்மை மட்டும்தான் இருக்கும். ஆமே. தகப்பனும் அக்சாளிடத்துல கேட்கவில்லை, ஏ இப்படி நான் உனக்கு ஒரு லைஃப் வச்சிருக்கிறேன், ஓகேவா? ஆமே.
கேட்கல. ஏன்னா தகப்பனுக்கு தெரியும், நான் என்ன கொடுத்தாலும் என் பிள்ளை வாங்குவான். இதுதான் ஒரு நேச பிள்ளையின் அடையாளம், ஒரு நேச பிள்ளையின் அடையாளம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்தில் போய் என்ன சொன்னார்? பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி என்று 3 விசை ஜெபிக்கும் போது, மூன்றாவது விசை ஜெபம் முடித்ததும் பரலோகத்திலிருந்து ஒரு தூதன் வந்து அவரை பலப்படுத்தினான். பலப்படுத்தும் போதே புரிந்து கொண்டார், இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணுவதுதான் பிதாவின் சித்தம் என்று. அவர் ஜெபத்தை முடித்து வெளியே வரும்போது சேவகர்கள் வந்து இயேசுவை பிடிக்க வராங்க. பிடிக்கும் போது பேதுரு கத்தி எடுத்து ஒருவன் காதை வெட்டினதும் ஆண்டவர் அவனுக்கு கை கொடுக்கவில்லை. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? என் அப்பா எனக்கு கொடுத்த பாத்திரம் இது, இதை தட்டி போடாத. எங்க அப்பா அடிக்கடி சொல்லுகிற ஒரு வார்த்தை உண்டு, தேவன் எனக்கு தருவது எதுவோ அது போதும், தேவன் தராதது எனக்கு வேண்டாம். நமக்கென்று ஒரு கற்பனை இருக்கும், என் லைஃப் எப்படி இருக்க வேண்டும், என் ஃபியூச்சர் எப்படி இருக்க வேண்டும், என் லைஃப் பார்ட்னர் எப்படி இருக்க வேண்டும் என பல எண்ணங்கள் நமக்குள்ளே ஓடலாம். நான் விரும்புகிறது தான் நடக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம் என்றால் நாம் அந்த இடத்துல யாரை மறுதலிக்கிறோம் தெரியுமா? எனக்கு ஒரு அப்பா இருக்கிறார் என்பதை மறுதலிக்கிறோம். இல்ல, நான் நினைச்சது மாதிரி தான் நான் என் வாழ்க்கையை நடத்துவேன் என்றால் அந்த இடத்துல நாம் எதை மறுக்கிறோம் என்றால் என் மேல் அவர் பாராட்டின அன்பை நாம மறுக்கிறோம். ஆமென். அவர் வாயிலிருந்து இதுவரை பொய் வந்ததே கிடையாது. அவர் என்ன சொன்னாரோ அவருடைய நாமங்களில் ஒன்று என்ன தெரியுமா? ஆமேன். ஆமேன் என்கிறவர் சொல்லுகிறதாவது ஆமேன் அப்படிதான், ஆமாவா இல்லையான்னு கிடையாது, ஆமேன். அப்படிப்பட்டவர் தாவீதுக்கு சில வார்த்தைகளை சொல்லிவிட்டு அதை தம்முடைய பரிசுத்தத்தின் பேரில் ஆணையிடுகிறாராம். ஆமென். நாம் ஒருத்தங்களை நம்ப வைக்கிறதுக்காக தான் ப்ராமிஸ் பண்ணுவோம்ல. சின்ன வயசுல சொல்லுவோம், காட் ப்ராமிஸா சொல்லுவோம், காட் ப்ராமிஸா. அவருக்கு மேல எதுவுமே கிடையாது. ஆனாலும் தாவீது, அதனாலதான் என்னை நம்ப பண்ணி நீர் அப்படிங்கிறார் தாவீது. நான் நம்பினேன்னு சொல்றது ரெண்டாவது, முதல்ல என்ன நீர் நம்ப பண்ணி நீர். ஏன்னா அந்த நம்பிக்கையை நமக்குள்ளே அவர் உருவாக்க தான் வார்த்தைகளை தருகிறார். அவருடைய பிரசன்னத்தை அனுபவிக்க வைக்கிறார். அவர் அன்பா இருக்கிறதை நம்மை ருசிக்கும்படி வைக்கிறார். நம்முடைய காலம், நம்முடைய வாழ்க்கை என்பது நம்முடைய வளர்ச்சியை வைத்து அவர் எழுதுவது கிடையாது. நம்முடைய வாழ்க்கை என்பது நாம் பிறக்கும் முன்னமே அவர் எழுதி வைத்தது.